வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் மரபுத்தொடர்கள் பற்றி பார்க்கலாம். இந்த மரபுத்தொடர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மெட்டீரியல்லேருந்து எடுத்தது. ஆன்லைனில் சர்ச் பண்ணி கவர்மெண்ட் மெட்டீரியல் கொடுத்துருப்பாங்கள்ல, அதிலிருந்து எடுத்தது. இதில் ஃபஸ்ட்டு தலையில் வைத்து கொண்டாடுதல், அளவு கடந்து பாராட்டுதல் அல்லது பெரிதும் மதித்தல். தலையில் வைத்து கொண்டாடுதல், அளவு கடந்து பாராட்டுதல் அல்லது பெரிதும் மதித்தல். கிடைக்காத ஒன்று கானல் நீர். கிடைக்காத ஒன்று கானல் நீர். இமாலய தவறு பெரிய தவறு. இமாலய தவறு பெரிய தவறு. துன்பத்திலிருந்து மீளுதல் கரையேறுதல். துன்பத்திலிருந்து மீளுதல் கரையேறுதல். பஞ்சாக பறத்தல் அலைந்து திரிதல். பஞ்சாக பறத்தல் அலைந்து திரிதல். ஆகாய தாமரை இல்லாத ஒன்று. ஆகாய தாமரை இல்லாத ஒன்று. ஏமாற்று வேலை பித்தலாட்டம். ஏமாற்று வேலை பித்தலாட்டம். எதிர்நீச்சல் நீரோட்டத்தை எதிர்த்து நீந்துதல் அல்லது போக்கை எதிர்த்து போராடுதல் அல்லது சவால்களை சமாளித்து முன்னேறுதல். எதிர்நீச்சல் அப்படின்னா நீரோட்டத்தை எதிர்த்து நீந்துதல் அல்லது போக்கை எதிர்த்து போராடுதல் அல்லது சவால்களை சமாளித்து முன்னேறுதல். அகலக்கால் வைத்தல் சக்திக்கு மீறி போதல். அகலக்கால் வைத்தல் அப்படின்னா சக்திக்கு மீறி போதல். நெக்ஸ்ட்டு அம்பலப்படுத்துதல் அப்படின்னா பலரும் அறிய செய்தல். அம்பலப்படுத்துதல் பலரும் அறிய செய்தல். அமளி துமளி கூச்சலோடு கூடிய குழப்பம். அமளி துமளி அப்படின்னா கூச்சலோடு கூடிய குழப்பம். அலைக்கழித்தல் அலைந்து வருந்துதல் அல்லது இழுக்கடித்தல். அலைக்கழித்தல் அலைந்து வருந்துதல் அல்லது இழுக்கடித்தல். ஆட்டங்காணுதல் வலுவற்ற அல்லது உறுதியற்ற நிலை. ஆட்டங்காணுதல் வலுவற்ற அல்லது உறுதியற்ற நிலை. ஆளா பறத்தல் தேடி அலைதல். ஆளா பறத்தல் தேடி அலைதல். ஆழம் பார்த்தல் ஒருவரின் உண்மை நிலையை அறிதல். ஆழம் பார்த்தல் ஒருவரின் உண்மை நிலையை அறிதல். ஈடுகொடுத்தல் சரிக்குச் சமம் அல்லது சமாளித்தல். ஈடுகொடுத்தல் சரிக்குச் சமம் அல்லது சமாளித்தல். ஈரமின்றி இரக்கமில்லாமல். ஈரமின்றி இரக்கமில்லாமல். உப்புச்சப்பின்றி ஆர்வமூட்டாத. உப்புச்சப்பின்றி ஆர்வமூட்டாத. உருக்குலைத்தல் வடிவம் சிதைதல் அல்லது உடல் மெலிதல். உருக்குலைத்தல் வடிவம் சிதைதல் அல்லது உடல் மெலிதல். ஊருக்கு உபதேசம் தான் கடைபிடிக்காமல் பிறருக்கு மட்டும் வழங்கும் அறிவுரை. ஊருக்கு உபதேசம் தான் கடைபிடிக்காமல் பிறருக்கு மட்டும் வழங்கும் அறிவுரை. நெக்ஸ்ட்டு கட்டுக்கோப்பு உறுதியான பிணைப்பு அல்லது ஒன்றிணைந்து. கட்டுக்கோப்பு உறுதியான பிணைப்பு அல்லது ஒன்றிணைந்து.
நெக்ஸ்ட்டு கடன் கழித்தல், வேண்டா வெறுப்பாக செய்தல். அதாவது கடமைக்கு செய்தல் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் கடன் கழித்தல், வேண்டா வெறுப்பாக செய்தல். நெக்ஸ்ட்டு கண்ணாயிருத்தல், சிதறாத கவனத்துடன் இருத்தல் அல்லது குறியாக இருத்தல் அல்லது முழு கவனத்துடன் இருத்தல். கண்ணாயிருத்தல், சிதறாத கவனத்துடன் இருத்தல், குறியாக இருத்தல், முழு கவனத்துடன் இருத்தல். கண் துடைப்பு, நம்ப வைப்பதற்கான போலித்தனமான சொல் அல்லது செயல். கண் துடைப்பு அப்படிங்கிறது என்னன்னா நம்ப வைப்பதற்கான போலித்தனமான சொல் அல்லது செயல். கரை புரளுதல், அளவு கடந்து வெளிப்படுதல். அது மகிழ்ச்சி திறமை ரெண்டுலுமே. கரை புரளுதல் அப்படின்னா அளவு கடந்து வெளிப்படுதல். நெக்ஸ்ட்டு காற்றாய் பறத்தல், மிக வேகமாக போதல் அல்லது வருதல். காற்றாய் பறத்தல் அப்படின்னா மிக வேகமாக போதல் அல்லது வருதல். குரல் கொடுத்தல், ஆதரவு தெரிவித்தல். குரல் கொடுத்தல், ஆதரவு தெரிவித்தல். கூளை கும்பிடு, போலியான மரியாதை. கூளை கும்பிடு, போலியான மரியாதை. கையோங்குதல், செல்வாக்கு மிகுதல். கையோங்குதல், செல்வாக்கு மிகுதல். கை சுத்தம், நாணயம் நேர்மை. கை சுத்தம், நாணயம் நேர்மை. கைதூக்கி விடுதல், ஒருவரை முன்னேற்ற உதவுதல். கைதூக்கி விடுதல், ஒருவரை முன்னேற்ற உதவுதல். சரிகட்டுதல், இணங்க வைத்தல் அல்லது ஈடு செய்தல். சரிகட்டுதல், இணங்க வைத்தல் அல்லது ஈடு செய்தல். சரமாரியாக அடுத்தடுத்து அல்லது தொடர்ந்து. சரமாரியாக அடுத்தடுத்து தொடர்ந்து. சொந்த காலில் நிற்றல், சொந்த உழைப்பில் நிற்றல். சொந்த காலில் நிற்றல், சொந்த உழைப்பில் நிற்றல். சொல்லிக் காட்டுதல், செய்த உதவியை சுட்டி காட்டுதல் அல்லது குத்தி காட்டுதல். சொல்லிக் காட்டுதல், செய்த உதவியை சுட்டி காட்டுதல் அல்லது குத்தி காட்டுதல். தலை காட்டுதல், சிறிது நேரமே தோன்றுதல். தலை காட்டுதல், சிறிது நேரமே தோன்றுதல். நெக்ஸ்ட்டு தலை சாய்த்தல், சற்று ஓய்வெடுத்தல். தலை சாய்த்தல், சற்று ஓய்வெடுத்தல். தலை தெறிக்க, மிக வேகமாக. தலை தெறிக்க, மிக வேகமாக. தலையில் கட்டுதல், வலிந்து திணித்தல் அல்லது விரும்பாத ஒன்றை ஒப்புக்கொள்ளச் செய்தல், பயனற்ற ஒன்றை ஏற்கச் செய்தல். அதாவது என் தலையில் கட்டிட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் தலையில் கட்டுதல். வலிந்து திணித்தல் அல்லது விரும்பாத ஒன்றை ஒப்புக்கொள்ள செய்தல், பயனற்ற ஒன்றை ஏற்கச் செய்தல். தலையில் வைத்து கொண்டாடுதல், அளவு கடந்து பாராட்டுதல். தலையில் வைத்து கொண்டாடுதல், அளவு கடந்து பாராட்டுதல். தாளம் போடுதல், எல்லாவற்றுக்கும் ஒத்து போதல் அல்லது மிகவும் திண்டாடுதல். தாளம் போடுதல், எல்லாவற்றிற்கும் ஒத்து போதல் அல்லது மிகவும் திண்டாடுதல். நடைபிணம், பிணத்தை போல உணர்வற்ற நிலை. நடைபிணம், பிணத்தை போல உணர்வற்ற நிலை.
நிறைகுடம் அறிவிலும் பண்பிலும் சிறந்தவர் ஆனால் அடக்கமானவர். நிறைகுடம் அறிவிலும் பண்பிலும் சிறந்தவர் ஆனால் அடக்கமானவர். நெக்ஸ்ட்டு நீர்க்குமிழி நிலையற்ற தன்மை. நீர்க்குமிழி நிலையற்ற தன்மை. படிய வைத்தல் அடங்கி நடக்கும்படி அல்லது அடங்கச் செய்தல். படிய வைத்தல் அடங்கி நடக்கும்படி அல்லது அடங்கச் செய்தல். பூசி மெழுகுதல் மூடி மறைத்தல். பூசி மெழுகுதல் மூடி மறைத்தல். மதில் மேல் பூனை முடிவெடுக்கப்படாத குழப்பமான மனநிலை. மதில் மேல் பூனை முடிவெடுக்கப்படாத குழப்பமான மனநிலை. முதுகெலும்பு இல்லாதிருத்தல் விருப்பப்படி செய்ய துணிவில்லாதவன். முதுகெலும்பு இல்லாதிருத்தல் விருப்பப்படி செய்ய துணிவில்லாதவன். முழு மூச்சு மிக தீவிரம். முழு மூச்சு மிக தீவிரம். மெய் மறத்தல் ஒன்றில் ஆழ்ந்து இருத்தல். மெய் மறத்தல் ஒன்றில் ஆழ்ந்திருத்தல். வலை வீசுதல் தேடி கண்டுபிடிக்க முனைதல் அல்லது ஒருவரை வசப்படுத்த முயலுதல். வலை வீசுதல் தேடி கண்டுபிடிக்க முனைதல் அல்லது ஒருவரை வசப்படுத்த முயலுதல். வாய்ப்பூட்டு போடுதல் சுதந்திரமாக கருத்துக்களை கூற தடை விதித்தல். வாய்ப்பூட்டு போடுதல் சுதந்திரமாக கருத்துக்களை கூற தடை விதித்தல். வாயடைத்து போதல் அதிர்ச்சியால் அல்லது ஆச்சரியத்தால் பேச முடியாமல் போதல். வாயடைத்து போதல் அப்படின்னா அதிர்ச்சியால் அல்லது ஆச்சரியத்தால் பேச முடியாமல் போதல். நெக்ஸ்ட்டு வாரி இறைத்தல் வரையறையின்றி கொடுத்தல் அல்லது அளவின்றி கொடுத்தல். வாரி இறைத்தல் அப்படின்னா வரையறையின்றி கொடுத்தல் அல்லது அளவின்றி கொடுத்தல். விடிவு காலம் நல்ல காலம் அல்லது நல்ல முடிவு ஏற்படுதல். விடிவு காலம் அப்படின்னா நல்ல காலம் அல்லது நல்ல முடிவு ஏற்படுதல். விரலுக்கு தகுந்த வீக்கம் அவரவர் தகுதிக்கு ஏற்ற செயல். விரலுக்கு தகுந்த வீக்கம் அவரவர் தகுதிக்கு ஏற்ற செயல். வெளுத்து வாங்குதல் சிறப்பாக செய்தல் அல்லது பலமாக அடித்தல். வெளுத்து வாங்குதல் சிறப்பாக செய்தல் அல்லது பலமாக அடித்தல். அகமும் முகமும் உள்ளமும் முகமும். அகமும் முகமும் உள்ளமும் முகமும். அகலாமல் அணுகாமல் அதிகமாக விலகாமலும் நெருங்காமலும் இருத்தல். அகலாமல் அணுகாமல் அதிகமாக விலகாமலும் நெருங்காமலும் இருத்தல். அடியும் நுனியும் ஆரம்பமும் முடிவும். அடியும் நுனியும் ஆரம்பமும் முடிவும். ஆக்கமும் ஊக்கமும் பயன்முனைப்பும் உழைப்பும். ஆக்கமும் ஊக்கமும் பயன்முனைப்பும் உழைப்பும். ஆட்டமும் பாட்டமும் என்பதை எதை பற்றியும் சிந்திக்காமல் ஆட்டமும் பாட்டமுமாக இருத்தல். ஆட்டமும் பாட்டமும் எதை பற்றியும் சிந்திக்காமல் ஆட்டமும் பாட்டமுமாக இருத்தல். ஒப்பாரும் மிக்காரும் இணையானவரும் மிஞ்சியவரும். ஒப்பாரும் மிக்காரும் இணையானவரும் மிஞ்சியவரும்.
கேட்பாரும் மேய்ப்பாரும் தட்டி கேட்பவரும் அடங்கி நடக்கச் செய்பவரும். கேட்பாரும் மேய்ப்பாரும் தட்டி கேட்பவரும் அடங்கி நடக்கச் செய்பவரும். சொல்லும் செயலும் சொல்லும் கருத்தும். சொல்லும் செயலும் சொல்லும் கருத்தும். பழியும் பாவமும் செய்த தவறால் ஏற்படும் அவப்பெயரும் பின் விளைவுகளும். பழியும் பாவமும் செய்த தவறால் ஏற்படும் அவப்பெயரும் பின் விளைவுகளும். பட்டும் படாமலும் தனக்கு தொடர்பு இல்லாதது போல் பேசுதல். பட்டும் படாமலும் தனக்கு தொடர்பு இல்லாதது போல் பேசுதல். பேரும் புகழும் பெருமையும் சிறப்பும். பேரும் புகழும் பெருமையும் சிறப்பும். நெக்ஸ்ட்டு, மலைக்கும் மடுவுக்கும் வேறுபாட்டை கூறுவது அல்லது மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம். மலைக்கும் மடுவுக்கும் வேறுபாட்டை கூறுவது அல்லது மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம். மாலை மரியாதை மிகுந்த மரியாதை கொடுப்பது. மாலை மரியாதை மிகுந்த மரியாதை கொடுப்பது. வாட்டி வதைத்து மிகுந்த மிகுந்த துன்பப்படுத்துதல். வாட்டி வதைத்து மிகுந்த துன்பப்படுத்துதல். வாழ்விலும் தாழ்விலும் ஏற்றத்திலும் இரக்கத்திலும். வாழ்விலும் தாழ்விலும் ஏற்றத்திலும் இரக்கத்திலும். இறக்கை கட்டி பறக்கிறது விரைவாக செல்வது அல்லது விரைவாக இயங்குவது. இறக்கை கட்டி பறக்கிறது விரைவாக செல்வது அல்லது விரைவாக இயங்குவது. கதை கட்டி விடுதல் தவறான ஒரு விடயத்தை ஏனையவர்களுக்கும் சொல்லி பரப்புதல். கதை கட்டி விடுதல் தவறான ஒரு விடயத்தை ஏனையவர்களுக்கும் சொல்லி பரப்புதல். பொட்டு வை கொலை செய் நெற்றியில் துப்பாக்கியால் சுட்டு கொல்லுதல். பொட்டு வை கொலை செய் நெற்றியில் துப்பாக்கியால் சுட்டு கொல்லுதல். வெட்டு ஒன்று துண்டு இரண்டு மிகவும் கண்டிப்பாக இருத்தல் அல்லது சொல்லுதல். வெட்டு ஒன்று துண்டு இரண்டு மிகவும் கண்டிப்பாக இருத்தல் அல்லது சொல்லுதல். நாவை அடக்கு அமைதியாக எதுவும் பேசாமல் இருத்தல். நாவை அடக்கு அமைதியாக எதுவும் பேசாமல் இருத்தல். இறந்த மொழி பேச்சு வழக்கில் இல்லாத அல்லது பாவனையில் இல்லாத மொழி. இறந்த மொழி பேச்சு வழக்கில் இல்லாத அல்லது பாவனையில் இல்லாத மொழி. மனபாரம் மிகுந்த கவலை. மனபாரம் மிகுந்த கவலை. நெஞ்சுடைதல் அல்லது மனமுடைதல் மிதமிஞ்சிய விசனமடைதல். நெஞ்சுடைதல் அல்லது மனமுடைதல் மிதமிஞ்சிய விசனமடைதல். மனதை உருக்கு அனுதாபம் கொள்ள செய். மனதை உருக்கு அனுதாபம் கொள்ள செய். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மெட்டீரியல்லேருந்து இந்த மரபு தொடர்கள் எடுத்து கொடுத்துருக்கோம். இனி தொடர்ந்து வீடியோ போடலான் இருக்கேன். குரூப் 4 எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, அதையே நினச்சிட்டு இருக்காமல் நீங்கள் group2 exam ப்ரிலிம்ஸுக்கு நல்லா படிங்க. நன்றி, வணக்கம்.